பேசு.
தீத்தாண்டப்பட்டு ஊராட்சியினுடைய பொதுமக்கள் சார்பாக குறைந்தது 20-25 வருஷமாக ஒரு பாலம் வேணும் என்று நாங்கள் கோரிக்கை எல்லா துறையிலும் கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. தீத்தாண்டப்பட்டு ஊர் பொதுமக்கள் ஆற்றை தாண்டி செய்யாற்றுங்கரையை தாண்டி போகிறதுக்கு வர்றதுக்கு வசதி இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறாங்க. எங்களுக்கு எதனா ஒன்றுன்னா நிறைய செங்கம் போனால் தான், இல்லை பரமனந்தல் போகிறதுக்கு வழி அந்த பக்கம் பாரியூர் பக்கம் இருக்குது. இதில் பாலம் கட்டி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மாட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு போய் ஆகணும். நாங்கள் அங்கேருந்து நாங்கள் டாக்டருக்கு பணம் கொடுத்து தான் ஆகிட்டாடுறோம். நாங்கள் இலவசமாக போய் அந்த மாட்டு டாக்டரை பார்க்க முடியல. அதனால் எங்களுடைய தீத்தாண்டப்பட்டு ஊராட்சி பொதுமக்களுடைய கஷ்ட நஷ்டத்தெல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க இன்றைக்கி சங்கம் போனால் தான் பள்ளிக்கூடம், இல்லை பரமந்தூரில் 12வது வரைக்கும் அங்கே போகலாம். எங்கள் ஊரில் 8வது வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது. அதனால் ஊர் பொதுமக்கள் நலனை கருதி எங்களுக்கு ஒரு மேம்பாலம் அமைத்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கிறோம். குறைஞ்சது 20-25 வருஷமாக போராடி இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த பலனும் எந்த அரசாலும் கிடைக்கல. இப்போ எங்களுக்கு ஒரு பாலம் அமைத்து தரும்படி அன்போடு தீத்தாண்டப்பட்டு ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கங்க. இன்னைக்கு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இது என்ன கிராமம்?
சார், ஆக்சுவலி இது வந்து தீத்தாண்டப்பட்டு கிராமம், செங்கம் வட்டம் தீத்தாண்டப்பட்டு கிராமம்.
அப்படியே கொண்டு வந்து காட்டு.
சார், இது வந்து பார்த்தோன்னா ஒரு 20-30 வருஷமாக, முன்னாடி சொன்ன மாதிரி 30 வருஷமாக வந்து எங்களுக்கு மேம்பாலம் வேணும்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா தரைப்பாலம் போட்டாங்க. தரைப்பாலம் போட்டதுக்கப்புறம் இங்கே ஒரு தடுப்பணை கட்ட
எந்த தரைப்பாலம்? இங்கே ஒரு பாலம் கட்டிக்கிறாங்க, இதுங்களா?
இது நீர்த்தேக்கம்.
நீர்த்தேக்கம். நீர்த்தேக்கம்.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தரைப்பாலம் எங்களுக்கு வந்து பரமனந்தல் போகிறதுக்கு வந்து பார்த்தோன்னா தரைப்பாலம் அமைச்சு கொடுத்தாங்க. அது அமைச்சதுக்கு அப்புறம் நீர்த்தேக்கம் அமைச்சதுனால நீர் ஒரு 6 அடிக்கு மேலே தண்ணி இருக்குது. அதனால் ஒரு விவசாய பணிக்கோ இல்லை ஸ்கூல் போகிறதுக்கோ இல்லை ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஒரு எமர்ஜென்சிக்கோ எதுக்கு போனாலும் நாங்கள் வந்து பரமனந்தல் செங்கம் போகணுன்னா சுற்றி தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் எங்கள் கிராமத்தின் சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மேம்பாலம் அமைத்து தர மேம்பாலம் அமைத்து தர மாறு ஹலோ மேம்பாலம் அமைச்சு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பேசுங்க பேசுங்க. இது எந்த ஊர்?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் தீத்தாண்டப்பட்டு கிராமம்.
சரி. இந்த கயிறு இப்போ ஏதாவது நீங்கள் அவசரம் ரொம்ப ஏதாவது முக்கியம்னா இந்த மாதிரி கயிறு கட்டி தான்
ஒரு அவசர தேவைக்குன்னா இந்த வழியாக தான் சார் நாங்கள் போகிறோம். கிருஷ்ணாவரம் பரமனந்தல் செங்கம் போகணுன்னா அவசர தேவைக்கு எங்களுக்கு இதுதான் சுற்றி வட்டாரம் இருக்கிற பரமனந்தல் தான் எங்களுக்கு கிட்ட. பரமனந்தல்னா ஒரு 4 கிலோமீட்டர் தான். எங்கள் இது வழியாக போனோம்னா 2 கிலோமீட்டரில் எங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மாட்டு ஆஸ்பத்திரி இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேவையானது எங்களுக்கு எமர்ஜென்சினா இங்கே பரமனந்தல் போய் வாங்கிட்டு வர மாதிரி இருக்குது.
12வது வரைக்கும் ஸ்கூல் இருக்குது சார் எங்கள் ஊரில்.
இப்போ இந்த ஆற்றுக்கு இந்த பக்கம் நிறைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், காலேஜஸ்லாம் இருக்குங்களா?
இருக்குது சார். ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது. அவங்க அது வழியாக எங்கள் பசங்க படிக்கணும்னா சுற்றி போய் சங்கம் சுற்றி தான் வராங்க. ஸோ இந்த மேம்பாலம் அமைச்சு கொடுத்தாங்கன்னா நாங்கள் அவங்க எங்களுக்கு நேரம் இன்மை, நேரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் சார். நாங்கள் சீக்கிரம் ரீச் ஆகிடலாம்.
தீத்தாண்டப்பட்டு பொதுமக்கள் சார்பாக நான் வந்து 2005இல் 10ஆம் வகுப்பு படிக்கும்போது இங்கே வந்து சாலை வசதி இல்லாமல் இருந்தது, பாலம் வசதி இல்லாமல் இருந்தது. அப்போது எப்படி நாங்கள் ஆற்றுல தண்ணி வரும்போது சங்கம் சுற்றி போயிட்டு வந்தோமோ பரமனந்தல் ஸ்கூலுக்கு, அதே சூழ்நிலை தான் இப்போயும் இருக்குது. இப்போ எங்கள் பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா அதே கஷ்டம் தான் பண்ணுறாங்க. எயித்து வரைக்கும் தான் இருக்குது எங்கள் தீத்தனப்பட்டில். அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கணும்னா ஒன்று செங்கம் போகணும், இல்லை பரமனந்தல். ஆனால் பரமனந்தல் வந்து கிட்ட இருக்குது, கொஞ்சம் கோச்சிங் நல்லா இருக்குன்னு நம்ம சேர்க்கலான்னு போனால் இங்கே வழி வசதி இல்லை. எங்கள் பிள்ளைங்க போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் அந்த காலம் இல்லாமல் இந்த காலத்துக்கு வந்து மாறணும். எங்கள் பல பிள்ளைங்களாம் நான் ஈஸியாக போய் படிக்கணும், கஷ்டம் இல்லாமல் படிச்சுட்டு வரணும்னா எங்களுக்கு ஒரு மேம்பாலம் இங்கே கண்டிப்பாக வேணும். இதை வந்து கவர்மெண்ட்டை வந்து கணக்கில் கொண்டு எங்களுக்கு வந்து ஒரு பாலம் அமைச்சு தருமாறு தீத்தாண்டப்பட்டு பொதுமக்கள் சார்பாக நான் வேண்டிக்கிறேன்.
நான் தீத்தாண்டப்பட்டில் இருக்கேன். எங்கள் ஸ்கூலில் 8வது வரைக்கும் தான் இருக்குது. எங்கள் அக்கா 9வது படிக்கிறாங்க. இப்படி சுற்றிட்டு தான் போகணும், செங்கம் சுற்றி. இங்கே ஒரு பாலம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் போயிடலாம்.